சிவாவோட அம்மாவை சிந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை சொல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு சிவாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உடனே சிந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலான்னு சொல்லிட்டு சிவா ஆச்சரியமாக ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. உடனே ஆமாம்னு சிந்து தான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததா போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. சரி நான் சிந்துட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சிந்து கிட்ட பேசுகிறாங்க. சிந்து என்ன டாக்டரே, நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் உங்கள் அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு போலீஸ் வந்து எங்கள் அம்மா அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகணும் சொல்லு சிந்து, நீ எங்கள் அம்மா அரைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் நான் எதுக்கு டாக்டரே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், நீமா என்ன நம்புற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சிவா கிட்ட சிந்து சொல்கிறாங்க. உடனே அப்படின்னா நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா சொல்லு, வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இப்போயே கேஸை வாபஸ் வாங்க போகிறேன்னு சொல்லு, யார் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சிடும்ல அப்படிங்கிறாங்க. உடனே சிவாவும் சிந்துவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. சிவாவும் சிந்துவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சிந்து வந்துட்டு நான் எங்கள் அத்தை மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லையே, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சிந்துன்னு பேரில் தான் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, அதனால தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் அப்படிங்கிறாங்க. நான் வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேனா அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேட்குறாங்க. இல்லைம்மா உன் பேரில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, உன்னை கொடுமைப்படுத்துறதா, அதனால தான் வந்து நாங்கள் வந்து அங்கே வந்தோம் அப்படிங்கிறாங்க. என் பேரில் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே ஸ்னேகா வர்றாங்க. ஸ்னேகா இருந்துட்டு சிந்துவை அவங்க வீட்டில் அவங்க அத்தை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் சிந்துவோட பேரில் அப்படிங்கிறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு என் அத்தை கொடுமைப்படுத்துறாங்கன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்னா எங்கள் அத்தை பேரில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நான் வாபஸ் வாங்கணும், என்னை யாரும் கொடுமைப்படுத்தலை, அந்த வீட்டில் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. இல்லை இவ பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு எங்கள் பாரு ஸ்னேகா, நீ எதுக்கு இதில் தலையிட்டுக்கிட்டு இருக்க, நீ முதல்ல என் மேலே உள்ள கோவத்தில் நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கள் அம்மாவை எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா கோவப்படுறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு இந்த கேஸ் இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டை நான் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட்டு கொடுக்குறாங்க. உடனே சிவா அம்மாவை வீட்டுக்கு கூட்டு வராங்க. ஸ்னேகாவே இப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு சிவா அம்மாவுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுது. சரி எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.